Hi guys, இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எல்லாம் எதிர்பார்த்த லவ் ஸ்டோரி பார்ட் த்ரீ.
hi எல்லாரும் கமெண்ட்ல முக்கால்வாசி நான் ஷார்ட்ஸ் போடுறேன், அதில் எல்லாருமே அக்கா லவ் ஸ்டோரி த்ரீ போடுங்க, அண்ணா லவ் ஸ்டோரி த்ரீ போடுங்க, பார்ட் த்ரீ போடுங்கன்னு. இது ஏன் இவ்வளோ நாள் டைம் ஆயிட்டு அப்படின்னா, நிறைய நடந்துச்சு எங்கள் லைஃப்பில். அது வந்து இவங்க வீட்டில் வந்து இன்னும் பேசலையா, அதனால நான் ஒரு சில விஷயத்தெல்லாம் நான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணியிருந்தேன்னா சப்போஸ் அவங்க வந்து வீடியோ பார்த்தாங்கன்னா ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க, இல்லாட்டி அவங்களுக்கு மரியாதை கொடுக்க மாட்டேக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதுவும் நினச்சிவாங்கன்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ எடுக்க வேண்டாம்னு யோசிச்சுட்டே இருந்தேன். நீங்கள் எல்லாரும் கேட்கீங்கன்னு சொல்லிட்டு இப்போ உங்களுக்காண்டி இந்த வீடியோ நாங்கள் வந்து எடுத்துகிட்டு இருக்கோம். அந்த போன வீடியோவில் எப்படி முடிச்சிருந்தோம்னா, இவர் எங்கள் வீட்டுக்கு வந்துட்டு வந்துட்டு ரிட்டன் போயிடுவா கொண்டு விட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் ரெண்டு நேரம் கொண்டு விட்டு வந்தோம். அதுமாதிரி மூணாவது டைம் வந்து எப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னா,
எங்கள் வீட்டில் வந்து ரொம்ப டார்ச்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
அது டார்ச்சர் பண்ணது இன்னொரு டைம்.
ஸோ அதனால
அது எப்படின்னா, எங்கள் வீட்டுக்கு வந்துட்டா, வந்ததுக்கப்புறம் எங்கள் எங்கள் அம்மா வந்து எங்கள் ஆச்சிட்ட சொல்லி எங்கள் ஆச்சி எங்கள் சித்தி பெரியம்மா எல்லோரும் எங்கள் வீட்டுக்கு வந்துட்டாங்க. வீட்டுக்கு வந்துட்டு இவர்கிட்ட கூப்பிட்டு பொறுமையாக புத்திமதி சொல்லியிருந்தாங்கண்ணே.
ஆமாம், இது நல்லதுக்கு இல்லை, உங்களுக்கு படிப்பு முக்கியம், இன்னும் லைஃப் இருக்குது, இன்னும் எதிர்காலம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பேசினாங்க.
புத்திமதி சொல்லிட்டு நீ வீட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பேசுனாங்க. பேசி புத்திமதி வச்சாங்க. எப்படி ஒரு ஒத்துக்க வச்சுட்டாங்க, வீட்டுக்கு போகிறதுக்கு ஒத்துக்க வச்சுட்டாங்க. உங்கள் வீட்டில் வந்து நாங்கள் பேசுகிறோம், பேசி கொண்டு விடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்க வச்சுட்டு சரி அப்படின்னு சொல்லிட்டு இவளும் ஒத்துக்கிட்டா. எனக்கு இவ்வளோ விட மனசு இல்லை, எனக்கு ரொம்ப அழுக. அன்னைக்கு இவ கூட அவ்வளோ தைரியமாக இருந்தா, ஆனால் நான் ரொம்ப அழுதுகிட்டே இருந்தேன். நான் அழுது அழுக கடைசி என்னையை பார்த்து நாங்கள் ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சி அழுதுட்டு இருந்தோம்.
எனக்கு இவங்கள பார்த்தோன்னா ரொம்ப அழுக வந்துட்டு,
கடைசி எங்கள் வீட்டில் நான் ஏ எங்கள் எப்படின்னா எங்கள் ஃபேமிலி மேலே அன்றைக்கி எனக்கு சரியான கோபம். ஏன்னா ரெண்டு நேரம் ஒரு பொண்ணு நம்மளை தேடி வந்துட்டா, அவளை கொண்டு விட்டதே நான் தப்பு, முதல் நேரம் கொண்டு விட்டதே தப்பு, மூணாவது டைம் நான் கொண்டு விடுறேன்னா அப்போ எப்படி இருக்கும் பாருங்க. நான் எல்லாத்தையும் நான் எதிர்க்க தான் செஞ்சேன், ஆனால் எல்லாரும் விட்டு விட்டு தான் ஆகணும்னு சொல்லிட்டாங்க. அந்த டைம் எங்கள் அப்பாவும் ஒன்றுமே வாய் திறக்கல, ஏன்னா அவங்க ஒன்றும் சொல்ல முடியாது, பெரியவங்க அவ்வளோ பேர் வந்து பேசுறதுனால அவங்க அமைதியாக தான் இருந்தாங்க.
ஏன்னா நம்ம பிள்ளையோட லைஃப்னு சொல்லி அவங்களும் எதுவுமே பேச முடியல.
லைஃப்னு சொல்லிட்டு அவங்களும் ஒரு நம்பிக்கையில இவ்வளோ கொண்டு விட்டாங்க, பிரித்து வைக்கணும்னு எண்ணத்துல இல்லை, அவங்க வீட்டில் பேசிடுவாங்க, அவங்க வீட்லேயும் ஒத்துக்குவாங்க, கல்யாணம் நல்லா வைக்கலாம் அப்படின்னு நினச்சி தான் பேசி இது பண்ணாங்க.
நான் வந்து இவளுக்காக இருப்பேன் அப்படின்னு நினைச்சிட்டு
அழுக ஒரே அழுக எனக்கு. இவ போயிட்டா, கொண்டு வீட்டில் கொண்டு விட போயிட்டாங்க. வீட்டில் கொண்டு விட்டுட்டு பேசி சொல்லி கிளி வச்சு இப்படி கட்டி கொடுத்துருங்க, படிச்சு முடிக்கட்டும் அப்படிலாம் சொல்லி விட்டுட்டு வந்துட்டாங்க. நான் நைட்டு ஃபுல்லாக ஒரே ஒப்பாரி,
அவங்களும் சரின்னு சொல்லிட்டாங்க. நெக்ஸ்ட் டே காலையில வந்துட்டு எங்க வீட்டுல இருந்தப்போ எழுப்பி விட்டாங்க. நானும் காலேஜ் போயிட்டேன். என்னன்னா செல்லு தரல எனக்கு, இவங்களை வந்து சுத்தமாக கான்டாக்ட் பண்ண முடியாத அளவுக்கு ஆயிட்டு இவங்களும் காலேஜ் போயிட்டாங்க.
ஃபோன் கொடுக்கல, அப்படி பண்ணிட்டேன்.
அதனால நானும் ஆஸ் யூஷுவல் எப்பவும் காலேஜ் போகிற மாதிரி போயிட்டு அங்கே இருந்து வந்து யாருக்கு செல்லையாச்சும் வாங்கி இவங்களுக்கு என்ன மெசேஜ் பண்ணுறது அந்த மாதிரி எனக்கு ஆயிட்டேன்.
அப்படிதான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் எங்கள் அம்மாவை பார்த்து இவளுக்கு ஒரு ஃபோன் வாங்கி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா ஒரு ஃபோன் வாங்கி ஒரு சிம் ஆட் பண்ணி நேரா எங்கள் வீட்டிலே கொண்டு எங்கள் அதாவது எங்கள் பாட்டிகிட்ட கொடுத்து விட்டாங்க. எங்கள் பாட்டி கொண்டு கொடுத்துட்டு அந்த ஃபோன் தான் யூஸ் பண்ணாங்க. அவங்க வீட்டில் தைரியமாக சொ- ஏன்னா அவங்க வீட்டில் ஒத்துக்கிறேன்னு நாங்கள் கெட்டி வைக்கிறேன்னு சொன்னனால தான் நாங்கள் கொண்டு போய் கொடுத்தோம். ஆனால் அவங்க என்ன நினச்சிருக்காங்க, ஒத்துக்கிறேன்னு சொல்லி இவளை கூப்பிடுற மாதிரி கூப்பிட்டு இவளை அப்படியே ஆள் மைண்டை மாற்றி வேற இன்னொருத்தவங்க பையனை கூட கல்யாணம் முடிச்சு வைக்கலாம் அந்த எண்ணத்துல தான் இவளை கூப்பிட்டு இருந்திருக்காங்க.
ஏன்னா என் தங்கச்சி வந்து வாட்ஸ்அப் யூஸ் பண்ணாலா, ஸோ அதில் வந்து நான் பார்க்கும்போது ஒரு பையன் ஃபோட்டோ ரீசெண்டாக இப்போ வந்துருந்துச்சு.
ஆனால் நாங்கள் நம்பி விட்டோம். ஏன்னா
அது அப்பவுமே எனக்கு கெஸ் ஆயிட்டேன்.
அப்போ என்கிட்ட சொல்லியிருந்தா இப்படி எனக்கு மாப்பிள்ளை பார்க்காங்கன்னு நினைக்கேன். அதுவும் அந்த பையன் ஃபோட்டோ மட்டும் இல்லாமல் ஜாதகம் எல்லாமே, இவ ஜாதகத்தை ஃபோட்டோ எடுத்து அந்த பையன் ஜாதகத்தை ஃபோட்டோ எடுத்து எல்லாமே வச்சுருந்தாங்க.
ம் அவங்களோட ஜாதகம் எல்லாமே
வேண்டாம் எப்படி சொல்லிட்டா. சொன்னதுக்கப்புறம் எனக்கு மனசே கேட்கல. அப்புறம் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு தான் இருந்தேன். அப்புறம் எங்கள் வீட்லேயே சொன்னேன். எங்கள் அம்மா சரி இந்த தடவை கூப்பிட்டு வந்துரு, இந்த தடவை என்ன பிரச்சனை இருந்தாலும் யார் இது பண்ணாலும் கொண்டு விட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. ஆனால் நான் வந்து எங்கள் அம்மா வந்து டைம் திட்டிட்டேன். இதே தான் நான் போன டைம் சொன்னேன், நீங்கள் எதுக்கு விட்டீங்க, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, அவ அங்கேயே இருக்கட்டும், அவ அவ்வளோ கஷ்டப்படட்டும், என்னை நம்பி வந்ததுல வந்து நீங்கள் கஷ்டப்பட வச்சுட்டீங்கன்னு சொல்லிட்டு எங்கள் அம்மாட்ட அன்னைக்கு ஒரே சண்டை. அப்புறம் எனக்கே மனசு கேட்கல. அதுக்கப்புறம் நான் வீட்டில் புலம்பிட்டே இருந்தேன்னா வீட்டில் புலம்பிட்டே இருந்தோன்னே என் தங்கச்சி என்ன பண்ணிட்டா, இவங்க வீட்டில் போய் சண்டை போடணும் அப்படின்னு சொல்லிட்டா. ஆனால் அது காரணம் என்னன்னா, நான் இவங்க வீட்டு டைம் இவங்க வீட்டுக்கிட்ட மூணு மணி நேரம் போய் சுற்றிட்டேன். மூணு நேரம் சுற்றிட்டே வீட்டில் வீட்டில் இருக்க ஆளே இல்லை, வெளியே பூட்டு போட்டிருக்கு, உள்ள ஆள் இருக்காங்க. இவங்க எல்லாரும் வீட்டுக்குள்ள தான் இருக்காங்க. உங்க அப்பா நீங்க இருந்தீங்களோ இவ்வளோ அவங்க அப்பா மட்டும்
அதாவது அம்மாவும் தங்கச்சியும் வேற எங்கேயோ ரிலேஷன் வீட்டுக்கு போயிருந்தாங்க.
போக சொல்ல இவங்களையும் அவங்க அப்பா மட்டும் வீட்டுக்கு வச்சு கூட்டிட்டு போயிட்டாங்க. எனக்கு ஒரே இது, நான் போய் பார்க்க வெளியே ஆள் வரமாட்டுக்கா, என்ன பண்ணிட்டாங்க, வேற எங்கேயும் கூப்பிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஒரே பயம். கடைசி வீட்டில் வந்து சொல்லி ஃபீல் பண்ணேன்னா உடனே எங்கள் அம்மா என்ன பண்ணிட்டாங்க, எங்கள் தங்கச்சி எங்கள் அத்தை எல்லாரும் கூட்டி வீட்டுக்கு போயிட்டாங்க. இவங்க வீட்டுக்கு போயிட்டு கதவை டம் டம் தட்டி எங்கள் அப்பா வெளியே வரையும் என் தங்கச்சி என்ன பண்ணிட்டா, அண்ணன் மருந்து குடிச்சிட்டான் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டா. இவ உடனே அவன் ஏன் இப்படி பண்ணிட்டான்னு சொல்லிட்டு அவங்க வீட்டில் அன்னைக்கு சரியான சண்டையை போட்டுட்டு வந்துட்டா வீட்டுக்கு. அவள் எதுக்கு அப்படி சொன்னான்னு தெரியல. ஆனால் அவள் சொன்னதும் ஒரு நல்ல விஷயமும் நடந்துட்டு எங்கள் வீட்டுக்கு வந்துட்டா. அதுக்கப்புறம் அவள் வீட்டுக்கே போகல. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி நீங்கள் எல்லாரும் கேட்ட கேள்விக்கு நாங்கள் பதில் சொல்லிடுறோம். எப்படின்னா, இவன் எங்கே படித்தா ஸ்கூலு, காலேஜ் எங்கே படித்தா, அப்போ நான் எங்கே படித்தேன், அதான் கேட்டிருந்தீங்க. அது நான் சொல்கிறேன், நீ சொல்லுங்க ஃபஸ்ட்டு.
நான் வந்து அலாஷியஸ் ஸ்கூல்ல படித்தேன். அண்ட் காலேஜ் வந்து சென்ட் மேரிஸ் காலேஜ் தூத்துக்குடி.
நான் வந்து லசால், சென்ட் லசால் இருக்குல்ல தூத்துக்குடி தான், அங்கே தான் சிக்ஸ்த்லேருந்து டுவெல்த் வரைக்கும் படித்தேன். அதுக்கப்புறம் காலேஜ் வந்து டான் போஸ்கோ காலேஜ் படித்தேன். அது எங்கே இருக்குன்னா எட்டயபுரம் சைடு, அந்த சைடு இருக்கும், கீழே அந்த சைடு அங்கே படித்தேன்.
கீழே
இப்போ உங்கள் டவுட்லாம் கிளியராக இருக்குன்னு நினைக்கிறேன். அதில் என்னன்னா, ஆ அப்படியே ஒரே காலேஜில் லவ் பண்ணி தான் கூட நல்ல ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருந்திருக்கும்.
ஒரே காலேஜ்ல லவ் பண்ணல, ஆப்போசிட் ஆப்போசிட் ஹவுஸ் அந்த மாதிரி. அந்த மாதிரி வீட்டுக்கிட்ட வந்து தெரிஞ்சிருக்காது.
அதாவது தெரிஞ்சிருக்காது இல்லை, எங்களுக்கு ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருக்குது. அதாவது இவ கிளாஸ் வேறு கிளாஸாக இருக்கும், நான் வேறு கிளாஸ் இருப்பேன். அவங்க கிளாஸ் ஏதாட்டும் ஒரு பையன் இவ்வளோ லுக் விடுவான், நம்மளுக்கு டென்ஷன் ஆகும். சரி கொஞ்சம் ஒரு ஃபைட்டு, அப்படியே ஹீரோ மாதிரி சண்டை கிட்ட விட்டு அது ஒரு லைஃப் நல்லா அமைஞ்சிருக்கும். ஆனால் எனக்கு அந்த லைஃப் அமையலை, இப்படி அமைஞ்சிட்டு. அதுக்கப்புறம் இன்னும் இன்னொன்று என்னென்னா, இவன் எங்கள் வீட்டுக்கு வந்துட்டா நான் நான் எங்கள் காலேஜில் நான் யார்கிட்டையுமே நான் சொல்லவே இல்லை. அதாவது ஃபஸ்ட்டுலாம் காலேஜுக்கு போனாலே ஏதாச்சும் பொண்ணு நல்லா பொண்ணுகிட்ட பேசிட்டு அப்படி இருக்கணும்னு மைண்ட் வரும். இவன் எங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் எனக்கு யார்கிட்டையுமே சுத்தமாக பேசுறதுக்கு மைண்ட் இல்லை, காலேஜ் போகிறதுக்கும் எனக்கு மைண்டு கிடையாது. ஏதோ சரி போய் ஆகணுமே சொல்லிட்டு டிகிரி முடிக்கணுமே சொல்லிட்டு போவேன். காலேஜில் எல்லாரும் எதுக்கு இப்படி லீவ் எடுக்க அப்படி இப்படின்னு கேட்பாங்க. நான் யார்கிட்டையுமே அந்த விஷயத்தை நான் ஷேர் பண்ணவே இல்லை.
நான் வந்து கரெக்டா காலேஜ் போயிடுவேன்.
கரெக்டாக என்ன இவன் என்ன நடந்தாலும் எது நடந்தாலும், அதாவது எங்கள் வீட்டுக்கு வந்துட்டா படிப்பும் வேணும் இவனும் வேணும், ரெண்டுமே கிடச்சிட்டு. அதனால ஹாப்பியாக இவ காலேஜ் போயிட்டு இருந்தா. எனக்கு வந்து மனசு கேட்கல, எனக்கு காலேஜ் போகவே மைண்ட் இல்லை.
ஏன்னா இவங்க வந்து கரெக்டா டென் லெவன் வரை நான் காலைல எயிட் ஓ கிளாக்கே காலேஜ் போயிடுவேன்.
இவ அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. நான் என்ன எனக்கு என்ன மைண்ட் வந்துச்சுன்னா, நம்ம நம்பி ஒருத்தி வந்துட்டா, இப்போ அவளை நான் தான் பார்க்கணும். அப்போ வந்து எனக்கு படிக்கிற மைண்டே இல்லை, ஏதாட்டும் ஒரு வேலைக்கு போகணும், வேலைக்கு போயிட்டு சம்பாதிச்சு அவளை நம்ம படிக்க வைக்கும், அப்படிதான் அந்த தாட்டு. ஆனால் எங்கள் அம்மா எப்படின்னா, எனக்கு சின்ன வயசுலேருந்து எங்கள் அம்மாவுக்கு ஆசை என்னை டிகிரி படிக்க வைக்கணும்னு சொல்லிட்டு. அதனால அவங்க ஆசைக்காண்டி நீ படிக்க போ, நான் ரெண்டு பேர்த்தையும் நான் படிக்க வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு எங்கள் ரெண்டு பேர்த்தையும் படிக்க வச்சாங்க. ரெண்டு பேருமே நல்லா தான் படித்து முடித்தோம். ஆனால் என்ன, என் ரிலேட்டிவ் அவ்வளோ பேருமே வீட்டுக்கு வந்தாங்க. ஃபஸ்ட்டு வீட்டுக்கு வந்து யார் இந்த பொண்ணு புதுசாக இருக்கா புதுசாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு
ஃபர்ஸ்ட்லாம் வந்து நான் மறைச்சு மறைச்சு வைப்பாங்க.
யாராட்டும் வந்தாங்கன்னா ரூமுக்குள்ளே போய் விட்டுருவாங்க.
ரூம் விட்டா ரூமுக்குள்ளவே இருப்பாங்க.
அப்படிதான் பண்ணிட்டு இருந்தாங்க.
அம்மா ரூமே
அதுக்கப்புறம் அப்பா சொல்லிட்டாங்க, எத்தனை நாளைக்கு இப்படி மறைச்சிட்டே இருப்ப, எல்லாத்தையும் சொல்லு சும்மா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் சொன்னாங்க,
எல்லாருக்கும் அதுக்கு போ போக ஆரம்பிச்சு. கவிதா வீட்டுல ஒரு பொண்ணு இருக்கும், அது யாருன்னு தெரியல அப்படின்னு பேச ஆரம்பிச்சுட்டாங்க.
பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் நாங்களே சொல்லியாச்சு, சொல்லி முடிச்சிருக்கிறோம். இதுக்கப்புறம் இவன் வந்து வீட்டுக்கு வந்தாளா, வீட்டுக்கு பார்த்தா பாப்பா சொல்லியிருந்தால இப்போ அண்ணன் விஷம் கொடுத்தோன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மறுநாள் இவங்க அம்மா ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டாங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்தோன்னே ஸ்டேஷனுக்கு வர சொல்லியிருந்தாங்க. அந்த டைம் என்னையும் கூப்பிடலை, இவளை மட்டும் தான் கூப்பிட்டுருந்தாங்களா, இவளை
ஏன்னா இவங்க வந்து என்னை கூட்டிட்டு போலன்னு சொல்லிட்டு நான் தான் இவங்களை தேடி வந்தேன்.
வந்தான்னு சொல்லிட்டு என் மேலே எதுவும் கேஸ் போடாமல் இவளை மட்டும் கூப்பிட்டுருந்தாங்க,
நாங்க கம்ப்ளைண்ட் பண்றதுக்கு, அதாவது நாங்க கம்ப்ளைண்ட் பண்ண நினைக்கல, அவங்களே கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. என் பொண்ணு வந்து காணும் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க.
கம்ப்ளைண்ட் பண்ணாங்க.
ஆனா அவங்க முன்னாடி தான் நான் வந்தேன், அதெல்லாம் தெரியும். காணும் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க.
கடைசி இவளை வந்து எங்கள் அம்மா கூப்பிட்டு போயிருந்தாங்க. கூப்பிட்டு போயிருந்ததுக்கப்புறம் அங்கே போலீஸ்காரங்களே சத்தம், இவங்க அம்மாவும் சத்தம் போட்டிருக்காங்க, இப்படி பிடிச்சி போய் தான் இது பண்ணுறாங்க, இதில் என்ன இருக்குது, அவளுக்கு ஏஜ் இருக்குனால அவங்க வந்து பிரச்சனை கிடையாது, நீங்கள் பார்த்துக்கோங்க
எனக்கு வயசு இருக்குது. எங்க வீட்டுல எப்படின்னா ஜாதி ஜாதின்னு பேசுறாங்க. அதான் என்ன குப்பல்றவனாமா சாக்கடைன்றவனாமா, அவங்களுக்கு என்ன குறை, பையன் படிக்கான் அப்படின்னு சொல்லி
அப்படியே போலீஸ்காரங்களாம் சப்போர்ட் தான் பண்ணிக்காங்க.
நானும்
அப்பமும் எங்கள் அம்மா வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நீங்கள் பாப்பா வீட்டுக்கு கூட்டு போங்க, வீட்டுக்கு கூட்டு போய் நல்லா படிக்க வைங்க, படிச்சு முடிச்சதுக்கப்புறம் ரெண்டு பேத்துக்கு பேசி வச்சு கல்யாணம் வச்சுக்கலாம் அப்படின்னு தான் எங்கள் அம்மா சொன்னாங்க. ஆனால் அவங்க எனக்கு அவ இவ வந்து என்னை வேணும்னு சொல்லியிருந்தானே எனக்கு பிள்ளையே கிடையாதுன்னு சொல்லிட்டு ஒரே முடிவில் வந்திருக்காங்க.
ஒரு ஏஜ் வந்தோடனே கல்யாணம் பண்ணிக்கோங்க.
வந்து இவ்வளோ பிள்ளை வேண்டாம்னு சொல்லிட்டு எழுதி கொடுத்துட்டே போயிட்டாங்க. ஆனால் எனக்கு வந்து மனசு கேட்கல. நான் எப்பவுமே நான் இவட்ட சொல்லுவேன், நீ உங்கள் அம்மாவுக்கு ஃபோன் அடிச்சு உங்கள் அம்மா ஃபோன் அடிச்சு பேசணும்னு சொல்லிட்டு நானே ஃபோன் அடிச்சு கொடுப்பேன். சில நேரம் அதாவது இவ பிறந்த நாள் இப்போ ஏதாட்டும் ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னாலே நான் இவளை வீட்டுக்கு கூப்பிட்டு போயிடுவேன். வீட்டுக்கு கூட்டு போய் என்னன்னா இவளை மட்டும் உள்ளே கூட்டு போயிடுவாங்க, என்னையும் உள்ளே கூட்டு போக மாட்டாங்க. ஒரு வார்த்தை வா அப்படின்னு சொல்லிட்டு கூட கூப்பிட மாட்டாங்க, நான் வெளியே தான் நிற்பேன். ஆனால் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் என்ன. ஆனால் நான் வந்து பொறுத்துக்குவேன், சரி நம்ம அவ அவ சந்தோஷம் தான் நம்மளுக்கு முக்கியம். அவள் வந்து நான் வேணும்னு சொல்லிட்டு வந்திருக்கா, அதனால அப்படின்னு அவளே நான் சந்தோஷமா வச்சுக்கணும்ல. அவளுக்கு வந்து என்னதான் நான் வந்து என்கிட்ட வந்திருந்தாலுமே அவங்க அம்மா அப்பா இத்தனை வருஷம் வளர்த்துருக்காங்க, முக்கியம் தானே. அதனால அவள் சந்தோஷத்துக்காண்டி நான் அவளை வீட்டுக்கு கூப்பிட்டு போயிடுவேன். நான் வெளியே நிற்பேன், சரி கூப்பிட வேண்டாம், நம்ம மொத்தத்தில் அவள் சந்தோஷமா இருந்தால் போதும். உள்ளே போவா, போயிட்டு
நான் ஒன் ஹார் எங்க அம்மா என்னை வீட்டுக்குள்ள வச்சிருந்தாலும் இவங்க வெளியிலே தான் வெளியிலே தான் நிற்பாங்க.
ஒரு மணி நேரம் வெளியே தான் நிற்பேன், நான் எங்கேயுமே போக மாட்டேன். எனக்கு ஒரு சின்ன பயம் வேற, ஏன்னா நான் வீ அவங்க பேசாத என்கிட்ட பேச மாட்டேங்காங்க, இவர்கிட்ட மட்டும் தான் பேசுகிறாங்க, ஏதாட்டும் பண்ணிடலாம், ஏன்னா வீட்டுக்குள்ளே போட்டு வெளியே கதவை லாக் பண்ணிடுவாங்க, நான் வெளியே நிற்பேன். இவன் உள்ளே போயிட்டு ஒரு மணி நேரம் கழிச்சா வருவா, ஒரு மணி நேரம் உள்ள என்ன நடக்கு ஏது நடக்குன்னு தெரியாதுல்ல, அதனால் விட்டுட்டு போகவே மனசு இருக்காது, வெளியே தான் நின்றுட்டே இருப்பேன்.
எனக்கு என்னன்னா இவங்களை போய் இவங்களை அசிங்கப்படுத்திடக்கூடாது, எனக்கு அது ஒரு பயம், இவங்க ஏதாவது பேசிடக்கூடாது அப்படின்னு ஒரு பயம்.
என்ன பேசுனதை பொறுத்து தானே போகணும். ஏன்னா அவங்க அவங்க சைட்லேருந்து நம்ம அதை பார்க்கணும். ஆனால் அவங்க புரிஞ்சிருந்துருக்கலாம், எங்களை பொறுத்தவரையில் புரிஞ்சிருந்தாங்கன்னா.
என்ன இருந்தாலும் அவங்க வந்து ஒரு மாப்பிள்ளையை பார்த்து கெட்டி வச்சிருந்தாலும் நான் இந்த மாதிரி ஒரு லைஃப் வந்து எனக்கு கிடைச்சிருக்காதுன்னு சொல்லி இந்த வீடியோ மூலமா பார்த்து கூட அவங்க புரிஞ்சிருக்கணும்.
ஆனால் இதையும் பார்த்து அவங்க புரிஞ்சுக்கல. அப்பவுமே என்ன சொல்லிக்காங்க, இவ எதுக்கு அவங்க கூட சேர்ந்து வீடியோ போட்டு அலையிறா அப்படி இப்படின்னு ரொம்ப ரொம்ப பேசியிருக்காங்க.
எதுக்கு வீடியோ போடுறா அப்படின்லாம் பேச்சு அடிபட்டு
அதுக்கப்புறம் இவ வந்து எங்க எனக்கு எங்கள் அம்மா அவங்க அம்மா வந்து புள்ள வேண்டாம்னு நினச்ச மாதிரி இவ்வளோ அவங்க அம்மா வேண்டாம்னு நினச்சா. ஆனால் நான் இவ்வளோ சத்தம் போட்டு என்னைக்கா இருந்தாலும் அவங்க முக்கியம் தான், நீ அவங்கள்ட்ட பேசுன்னு சொல்லிட்டு நான் வலுக்கட்டாயமாக நான் அவளை எப்போவுமே நான் பேச வைப்பேன். ஆனால் அது அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது. அதுக்கப்புறம் லைஃப் நல்லா தான் போணுச்சு. ரெண்டு வருஷம் என் கூட தான் இருந்தா. ஒன்று போல் காலையில், அதாவது எனக்கு காலேஜ் பஸ் வரும், இவளை இவளை வந்து காலேஜ் கொண்டு விட போகணும், ட்ராப் பண்ண போகணும். அது வந்து எங்கள் அப்பா தான். எப்படின்னா எங்கள் ரெண்டு பேர்த்தையும் ஏற்றிட்டு போயிடுவாங்க. ஏற்றிட்டு போயிட்டு என்னை காலேஜ் பஸ் ஸ்டாப்பில் நிப்பாட்டிட்டு இவளை கொண்டு போய் காலேஜை விட்டுட்டு வருவாங்க. இப்படியே தான் ரெகுலராக நடந்துகிட்டே இருந்துச்சு.
டெய்லி காலையில எங்க அப்பாவுக்கு அதான் வேலை.
எங்கள் அப்பா, அதாவது எங்கள் அப்பாவுக்கு வந்து ஆரம்பத்தில் என்னை மட்டும் ரொம்ப பிடிக்கும். ஆனால் இவன் வந்ததுக்கப்புறம் ஏன்ட பேச்சு கம்மியாயிட்டு இவட்ட நல்லா இதாயிட்டாங்க. ஏன்னா எங்கள் அப்பாவுக்கு பொட்டை பொண்ணுனால ரொம்ப பிடிக்கும்.
ஆனா ஃபர்ஸ்ட் வந்து நான் சரியா கிளி வாங்குவேன், என்னமா ரொம்ப கிளி வாங்குவேன்.
முதல்ல கிழிப்பாங்க, என்ன என் வீட்டில் வந்து ஒரு வேலையும் பார்க்க மாட்டேக்கா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கிழிப்பாங்க.
வேலை ஏன்னா எங்க வீட்டுல நான் அவ்வளவா வேலை பார்த்தது கிடையாது, வேலை பார்த்துருக்கேன், பட் இந்த அளவுக்கு நான் வந்து பார்த்தது கிடையாதுன்னு சொல்லிட்டு.
அதுக்கப்புறம்
ஏன்னா காலேஜ் போயிட்டு வந்து அப்படியே படுக்கிறவ தான், எந்திக்க மாட்டேன் எங்க வீட்டுல. இங்க வந்த உடனே கொஞ்சம் வேலை பார்க்கணும்னு சொல்லி அப்பா சொல்லுவாங்களா, நான் வேலை பார்க்க மாட்டேன், அதுக்குதான் ரொம்ப கிளி வாங்குவேன்.
அதுக்கப்புறம் அப்பாவா புரிஞ்சுக்கிட்டாங்க. அப்பாவை புரிஞ்சுக்கிட்டு நல்லா பேசுனாங்க. நல்லா பேசி ரெண்டு பேரும் நல்லா அட்டாச் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அப்பாவுக்கு நானாக கண்ணு தெரியல, இவங்க மட்டும் தான் கண்ணு தெரிஞ்சா.
உம்
இவனும் அப்பாவை நல்லா தான் பார்த்துக்கிட்டா. அதாவது அவங்க அப்பாவை எப்படி பார்த்துக்கிட்டா அது மாதிரி தான் எங்கள் அப்பாவை பார்த்துக்கிட்டா. எப்படி ஒரு பொண்டாட்டி கிடைக்க கொடுத்தது நான் தான் கொடுத்து வச்சுக்கணும்.
அப்படிலாம் கிடையாது.
அதாவது இப்போ என்னன்னா, நான் நீ வாங்குற
உம் இவங்களை வந்து காலேஜ் விட போலனாலும் என்னைய கரெக்டா போய் விட்டுருவாங்க.
இவளை கொண்டு விட போயிடுவாங்க. ஏன்னா வந்து எழுப்புவேன் நான். சப்போஸ் நான் பஸ்ஸை விட்டேன்னா பஸ் ஸ்டாண்டு கிட்ட போய் வேற பஸ் பிடிச்சா போகணும் பார்த்துக்கோங்க. அப்புறம் எங்கள் அப்பா எழுப்புவேன், எப்போ வாப்பா கொண்டு விட்டுருவாங்க. எங்கள் அப்பா எந்திரிக்கவே மாட்டாங்க.
அப்ப
ஆனால் இவ வந்து இவளை கொண்டு விடணும் அப்படின்னா எங்கள் அப்பா எப்படினாலும் எந்திரிச்சிருவாங்க, எந்திரிச்சு கொண்டு போய் விட்டு வந்துருவாங்க,
கரெக்டா நான் வந்து காலேஜ் திடீர்னு ஏழை முக்கால் ஆயிரம் தூங்கிட்டே இருப்பேன். என் கூட சேர்ந்து வீட்டுல எல்லாரும் தூங்கிட்டு இருப்பா. அவங்க எழுப்பி இன்னும் விஜி காலேஜ் போலையா அப்படி கேட்பாங்க. அப்படியே சாப்பாடு முத கொண்டு காலையிலேயே போய் இட்லி வாங்கிட்டு வந்து கூட வச்சிருவாங்க.
கொடுத்துருவாங்க. அது மாதிரி மதியம் ஒன்றரைக்கு இவளுக்கு காலேஜ் முடியும், ஒன்றரைக்கு போய் கூப்பிட்டு போயிடுவாங்க. சில நேரம் நான் காலேஜ் போகாமல்
வீட்டுல யாரும் இல்லைன்னா எனக்கு காப்பி போ காப்பி முத கொண்டு போட்டு வச்சிருவாங்க.
போட்டு எல்லாமே நல்லா கவனிச்சாங்க பெத்த பொண்ணும்.
உம் சாயங்காலம் தூங்கிட்டேன் அப்படின்னா கூட எதுவுமே கண்டுக்க மாட்டாங்க. வீட்டுல எல்லாரும் இருந்தா சொல்றது வேற, யாருமே இல்லை.
அதுவும் எங்கள் அப்பா வந்து ரொம்ப ட்ரிங்க்ஸ் பண்ணுவாங்க பார்த்துக்கோங்க. அந்த நான் எவ்வளோ சொல்லி சத்தம் போட்டேன், நான் இவன் மூலியமாகவும் சொல்லிட்டோம், ஆனால் கேட்கவே இல்லை. ரொம்ப ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. அப்புறம் வந்து காலேஜ் லைஃப் எங்களுக்கு அப்படியே முடிஞ்சிச்சு. முடிஞ்சதுக்கப்புறம் சரி ரீல்ஸு எனக்கு எனக்கு அப்போ தான் மைண்ட் வந்துச்சு. நம்ம
காலேஜ் படிக்கும் போதே நாங்கள் ரீல்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணோம். பட் அவ்வளவா ரீச் இல்லை.
ஸ்டார்ட் பண்ணிட்டோம், ரீச் கிடையாது. நான் வந்து நான் ஏன் சந்தோஷத்துக்காண்டி எடுத்தேன், சரி நம்ம போடுவோம் சும்மா அப்படின்னு சொல்லிட்டு ஏன் சந்தோஷத்துக்காண்டி எடுத்தேன்.
உம் எனக்கு அவ்வளவா இன்ட்ரெஸ்ட் கிடையாது.
அதே மாதிரி இவளை நான் கூப்பிட்டா நான் அவளுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைன்னு சொல்லிட்டா, வரமாட்டேன்னு சொல்லிட்டா, நான் எனக்காண்டி வாமா அப்படின்னு சொல்லிட்டு அப்பப்போ ஒரு ரெண்டு மூணு ரீல்ஸ் எடுத்தேன்.
இவங்களுக்கு எப்படின்னா ஒரு ஹண்ட்ரட் வியூஸ் போனா அது ஒரு பெரிய ஒரு சந்தோஷம் மாதிரி.
ரொம்ப ஒரு பெரிய இதாக இருக்கும். ஏன்னா ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கில் நீங்கள் வீடியோ போடுற எல்லாத்துக்குமே தெரியும், ஒரு நூறு வியூஸ் வர்றது அவ்வளோ பெருசு. சில நேரம்லாம் நமக்கு ரெண்டு வியூஸ் மூணு வியூஸ் அப்படி தான் போயிருக்கும். ஒரு நூறு வந்துட்டுனா ரொம்ப ஹாப்பியாக இருக்கும், இவ்வளோ வந்திருக்கே அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஒரு சந்தோஷத்துலேயே நான் வீடியோ எடுத்தேன். ஆனால் இவளுக்கு இன்ட்ரெஸ்டே கிடையாது. வலுக்கட்டாயமாக நான் அவளை சண்டை எடுத்து கூப்பிடுவேன்.
அப்பவும் எப்படி சொல்றது, நான் வந்து ஒன் தேர்ட்டி காலேஜ் விட்டு வந்துடுவேன். இவங்க ஃபோர் ஓ கிளாக் வந்து ரெஸ்ட் எடுக்காம மறுபடியும் இவங்க வீடியோ எடுக்க என்ன எழுப்பிவிட்டு,
ஃபோர் ஓ கிளாக் வந்து அதுக்கப்புறம் நான் கிளம்புவேன், மறுபடியும் கிளம்பிடுவேன். அவ்வளோத்துக்குள்ளே கஷ்டப்பட்டனால தான் என்னமோ இவ்வளோ வந்து இவ்வளோத்துக்குள்ளே ரீச் ஆகி நல்லாயிருக்கும்.
ஏன்னா இவங்களுக்கு வந்து பார்ட் டைம் ஜாப் எதுவும் கிடைக்கல. ஸோ இது மூலமாச்சு கொஞ்சம் காலேஜ் படிக்கும்போது ட்ரை பண்ணுவோம்.
கிடைக்கல ட்ரை பண்ணேன்.
அதுல
ஆனால் எனக்கு ஒன்றுமே ஒரு இதுவுமே இல்லை. ரெண்டு ஒன்றரை வருஷம் போட்டு ஒன்றரை வருஷம் பிரயோஜனமே இல்லாமல் தான் இருந்துச்சு. அப்பவுமே சொல்லிட்டா எனக்கு வேண்டாம் அப்படி இப்படின்னு.
உம்
ஐமா நான் இதுதான் வேணும்னு நினச்சிட்டேன், கொஞ்சம் கஷ்டப்படும் ஹார்ட் ஒர்க் பண்ணணும்னு சொல்லிட்டு
நான் நிறைய வாட்டி திட்டிருக்கேன், எதுக்கு நீ வந்து தேவையில்லாம போட்டுட்டு இருக்க, பேசாம வேலை வேலை
தேவையில்லாத வேலைக்கு போ அப்படின்னு. ஆனால் நான் வேலைக்கும் போனேன். என்ன பார்ட் டைம் ஜாபாக பெட்ரோல் பங்க்கு வேலைக்கு போனேன். நைட்டு மட்டும் போவேன். காலேஜ் போயிட்டு வந்துட்டு நைட் ஷிஃப்ட் வேலைக்கு போயிட்டு போயிருப்பேன்.
எப்படியும் ஒரு டுவெண்ட்டி டேஸ் போயிருப்பாங்க.
அதுக்கப்புறம் எனக்கு மனசு விட வரலை நம்ம வீடியோ விட்டு. ஏன்னா நான் வேலைக்கு போயிட்டுன்னு வச்சுக்கோங்க, வீடியோ எடுக்க டைம் இருக்க மாட்டேங்குது. நான் வந்து பார்த்தேன்,
நைட் ஃபுல்லா வேலை பார்ப்பாங்க, காலைல வந்து ஃபுல்லாக ரெஸ்ட் எடுக்க டைம் ஆயிரும்.
ரெஸ்ட் எடுக்க டைம் இருக்கும், அப்புறம் வீடியோ எடுக்க முடியாதா அதை பார்த்தேன். கடைசி வேலைக்கு போகிறது நிப்பாட்டிட்டு அதுக்கப்புறம் வீடியோ தான் எடுத்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அப்பப்போ அங்கிட்டு இங்கிட்டும் இந்த தெரிஞ்சவங்க, இந்த சித்தப்பா இல்லை மாமா எங்கிட்ட வேலைக்கு அப்படின்னு கூட சொல்ல அப்படியே போயிட்டு போயிட்டு தான் காலேஜ் படித்து முடித்தோம். காலேஜ் படித்து முடிச்சதுக்கப்புறம் இது என்னென்னா இடையில நான் ஒன்று விட்டுட்டேன். அது என்னென்னா காலேஜ் நாங்கள் ரெண்டு பேரும் படிச்சுட்டு இருக்க டைமில் வந்து
இவங்க அன்னைக்கு ஏதோ ஒரு இதுல லீவ் போட்டுட்டாங்க. நான் கரெக்டாக காலேஜ் போயிட்டேன்.
லீவ் போட்டேன். நானும் வீட்டில் இருந்தேன், இவ காலேஜ் போயிட்டா. காலையில் போனோன்னா மதியம் நான் தான் பிக்கப் பண்ண போனேன் அவளை. நான் போயிருக்கேன், காலேஜில் ஆள் இல்லை. என்னடா என்ன ஆளை காணுமே இருந்து நானும் அரை மணி நேரம் வெயிட் பண்ணிட்டேன், காணும். அப்புறம் வீட்டுக்கு ஃபோன் அடிச்சு கேட்க எங்கள் அம்மா இவன் வீட்டுக்கு வந்துட்டாலாமான்னு கேட்க வீட்டுக்கு வரலன்னு சொல்லிட்டாங்க. ஏன்னா நான் தான் கூப்பிட போகணும், நடந்து போக மாட்டா, என்னன்னு தெரியலையே காணுமேன்னு சொல்லிட்டு ரொம்ப அங்கிட்டு இங்கிட்டு அலைஞ்சிட்டே இருந்தேன். எனக்கு மைண்டே சரியில்லை. அதுக்கப்புறம் இவ வந்து இவளை என்ன பண்ணிருக்காங்க, இவங்க வீட்டில இருந்து அவங்க அப்பா வந்து
லெவன் தேர்ட்டி பிரேக் இருக்கும். அப்பா வந்து அம்மாவுக்கு ரொம்ப சீரியஸ் ஆயிட்டு
அந்த டைம் அவங்க அப்பா வந்து காலேஜ் காலேஜ் அதுவும் காலேஜுக்கு போய் அம்மாவுக்கு சீரியஸா இருக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டி போயிருக்காங்க.
ரொம்ப சீரியஸ் ஆயிட்டு வான்னு சொல்லிட்டாங்க.
இவளும் உடனே பதட்டத்துல வெளியே வந்திருக்கா. வந்து அவங்க இங்கே உள்ள ஆஸ்பத்திரி இல்ல, திருநெல்வேலியில எங்கேயோ சேர்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி ஒரு இதை சொல்லி கூட்டு போயிருக்காங்க.
திருநெல்வேலியில உள்ள ஜிஹெச்
இவ ஏன்ட ஒரு வார்த்தை சொல்லவே இல்லை. ஏன்னா அம்மாக்குன்னு அவளுக்கு ரொம்ப துடிச்சு போயிட்டு ஒண்ணுமே சொல்லாம போயிட்டான்.
கொஞ்சம் பயம் கொடுத்துட்டு, ஆனா எனக்கு வந்து அழுக சுத்தமா வரல, ஏதோ ஒன்று இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுது.
அதுக்கப்புறம்
அது எங்க ப்ரொஃபஸருக்கு எல்லாமே ரொம்ப டவுட் வந்துட்டு.
அதுக்கப்புறம் பஸ்ல போக போக அப்புறம் பஸ்ல போக போக இவளுக்கு வந்து தெரிஞ்சிட்டு நம்மளை வந்து அவங்க அம்மா நல்லா தான் இருக்காங்க, நம்மளை வேற எங்கேயோ கூட்டு போறாங்கன்னு சொல்லிட்டு உடனே இவன் என்ன பண்ணிட்டா, பக்கத்துல உள்ளவங்ககிட்ட ஒருத்தவங்கிட்ட செல்ல வைங்க, அதாவது அவங்க அப்பாட்ட பஸ்ல வச்சு சண்டை போட்டு அவங்க அப்பா செல்லு கொடுக்க மாட்டேன்னு சொன்னா பக்கத்துல உள்ள அவ்வளோ பேர் முன்னாடியும் இன்னொரு அங்கிட்ட செல்லு வாங்கி என்ன சொல்கிறா இப்படி திருநெல்வேலி போயிட்டான்னு சொல்லிட்டு.
பஸ்ல எத்தனை பேர் உட்காந்துருப்பாங்க, எல்லாரும் முன்னாடியும் கத்து
அதுக்கப்புறம் எங்களுக்கு நல்ல வேளை எங்களுக்கு அந்நேரத்துக்கு திருநெல்வேலி எங்களுக்கு தெரிஞ்ச எங்கள் மாமா இருந்தாங்க. உடனே நான் அவங்களுக்கு ஃபோன் அடித்து இவளை வந்து திருநெல்வேலி பஸ் ஸ்டாண்டே வெயிட் பண்ண வச்சுட்டு அவங்க எங்கள் மாமா வந்து அவளை கூப்பிட்டு வந்தாங்க.
அந்த ரெண்டு எனக்கு அந்த இடமே எனக்கு வந்து புதுசா இருந்துச்சு.
ஆ
அவங்க ரெண்டு பேர்த்தையும் சண்டை போட்டு ஓடி வந்து இவங்க ஏதோ ஒரு பிளேஸ் சொன்னாங்க, அது எங்கன்னே தெரியாம அலைஞ்சிட்டே இருந்த பயத்துல பின்னாடி வேற அவங்க வந்துட்டே இருந்தாங்க.
ஆ எப்படியோ கண்டுபிடி கண்டுபிடிச்சி அப்புறம் எங்கள் மாமா வந்து சேஃபாக அவளை கூப்பிட்டு வீட்டில் கொண்டு வந்து விட்டுட்டாங்க. அது ரொம்ப ரொம்ப பெரிய ஹெல்ப்னு எங்களுக்கு. நாங்கள் அவங்க வந்து அவ்வளோ வேலையை விட்டுட்டு எங்களுக்காண்டி போய் இவளை பார்த்து கண்டுபிடிச்சி.
அவங்க வேலையெல்லாம் விட்டு வந்து எனக்கு அம்ப கையில காசு கூட கிடையாது.
ஆனால் அப்பவும் பாருங்களேன் இவளை வந்து எப்படி சொல்லி கூப்பிட்டு போயிருக்காங்க பார்த்தீங்கன்னா, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, இந்த விஷயத்தெல்லாம் விளாடலாமா?
ரொம்ப எமோஷனலா அட்டாக் பண்ணி
அதோடய இவங்க வந்து அவங்க ஃபேமிலியை வந்து வெறுத்துட்டா.
வெறுத்துட்டேன்.
அதோட சரி நாங்களும் பார்த்தோம், சரி வேண்டாம் நம்ம நம்ம பாட்டுக்கு நம்ம இருப்போம், அவங்களாம் என்னைக்கு தேடி வராங்கன்னு பார்ப்போம்னு சொல்லிட்டு அப்படியே இருந்துட்டோம். அதுக்கப்புறம் காலேஜ் முடிச்சதுக்கப்புறம் தான் எங்களுக்கு ஒரு பெரிய
காலேஜ் லைஃப் எல்லாம் முடிஞ்சு சரி இதுக்கு அடுத்தாப்புலையாச்சும் நம்ம இன்னும் ஒரு நல்ல ஒரு லைஃப் வந்து மூவ் ஆன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருந்தப்பதான் ஒரு வாழ்க்கையிலே ஒரு பெரிய அடி.
பெரிய அது என்னன்னு நான் உங்களுக்கு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். அது வந்து இது எப்படி சொல்கிறது, ரொம்ப எமோஷ்னல் வீடியோ. இந்த டைம் வந்து நான் எங்கள் லவ் ஸ்டோரி சொல்லிட்டு இருக்கனால அதை சொல்ல முடியல. நான் அதை வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக நான் லவ் ஸ்டோரியில் நான் இந்த விஷயத்தை மட்டும்தான் உங்களுக்கு நான் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் ஷேர் பண்ண போகிறேன்.
கண்டிப்பா நெக்ஸ்ட் வீடியோல கண்டிப்பா ஷேர் பண்றோம்.
அது அதை எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருங்க. அது வந்து ரொம்ப கஷ்டம். அது நான் சொன்னதுக்கப்புறம் உங்களுக்கே தெரியும் எவ்வளோ இதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வீடியோக்காண்டி எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருங்க. கண்டிப்பாக அந்த வீடியோ நான் போடுவேன். அடுத்த வீடியோ எங்களுக்கு அதான். ஸோ உங்கள் லைஃப்லையும்
கண்டிப்பா உங்களுக்கு ஆஹ் உங்க லைஃப்ல இந்த மாதிரி நடந்திருந்தேன்னா கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க.
நடந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணிடுங்க. அதே மாதிரி இப்போ வந்து என்ன சொல்கிறது, கொஞ்சம் கொஞ்சமாக எங்களுக்கு வந்து நிறைய சப்போர்ட் தரீங்க நீங்கள் எல்லாருமே. அவ்வளோ இப்போ இந்த டைமுக்குள்ள நாங்கள் அவ்வளோ ரீச் ஆகிருக்கோம் அப்படின்னா அது காரணம் முழுக்க முழுக்க நீங்கள் தான். இதே சப்போர்ட் எப்பவும் எங்களுக்கு தாங்க. இந்த மாதிரி நிறைய பேட் கமெண்ட்ஸும் வருது கொஞ்சம் கொஞ்சமாக.
கொஞ்சம் கொஞ்சம் அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க.
அதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க என் என்னை பொறுத்தவரை. ஏன்னா இப்போ தான் ஒருத்தவங்க புதுசாக முயற்சி எடுத்து வராங்க அப்படின்னா அவங்களுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணணுமே தவிர அவங்களுக்கு வந்து இது பண்ணக்கூடாது. எல்லாரும் நினைக்காங்க இப்படி இந்த மீடியா லைஃப்ல இருந்துட்டு ஈஸியாக சம்பாதிச்சுட்டு போகிறாங்க அப்படி இப்படின்னு. அப்படிலாம் ஒன்றுமே கிடையாதுங்க. நீங்கள் வெளியே வேலையை பார்த்து எவ்வளோ உங்களுக்கு இது இருக்கோ அதே அளவு தான் இங்கேயும் இருக்கும். அது வந்து இப்படி இந்த மீடியாக்குள்ளே இருக்கவங்களுக்கு மட்டும்தான் அந்த இது கஷ்டம் தெரியும், வெளியே உள்ளவங்களுக்கு தெரியாது. அவங்க ஈஸியாக சம்பாதிச்சுட்டு போகிறாங்க அப்படி இப்படின்னு. அப்படிலாம் கிடையாது. எங்களுக்கும் கஷ்டம் இருக்க தான் செய்யுது. அதையும் புரிஞ்சுக்கோங்க. புரிஞ்சுட்டு எதுக்கு மேலேயும் நீங்கள் அப்படி பேட் கமெண்ட் பண்ணாமல் எங்களுக்கு வந்து ஒரு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறோம். சப்போர்ட் பண்ணுங்க,
அப்படி சப்போர்ட் பண்ணலனாலும் ஜஸ்ட் இக்னோர் பண்ணிட்டு போயிருங்க. உங்களுக்கு பிடிக்கலன்னா வேண்டாம் விட்டுருங்க, அவ்வளவுதான்.
போயிருங்க. சரி, இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள்,
கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய் பாய்.
டாடா.